இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode twelve day eleven. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருமே வந்து அவங்க பண்ணுற ஒர்க்லேயே பாடிட்டே பண்ணுறது, டான்ஸ் பண்ணிட்டு பண்ணுறது, இல்லைனா ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணிட்டு பண்ணுறது, அந்த விஷயத்தை என்டர்டைன்மெண்ட்டாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆதிரை மட்டும் எப்பயுமே எஃப்ஜே வச்சு என்ன பண்ணலான்ற மாதிரி அவங்க மைண்ட் ஃபுல்லாகவே யோசிக்கும் போல். காலையிலே போய் பாட சொன்னாங்க, அவர் குரல் சரியில்லைன்னு சொன்னார். ஸோ அதனால் அவருக்கு தோப்பு கர்ணம் பனிஷ்மெண்ட். அகெயின் தோசை ஊற்றும் போது டான்ஸ் ஆட சொன்னாங்க, அது பண்ண முடியாதுன்னாரு. இவங்க தோசை ஊற்றக்கூடாதுன்னு டிஸ்டர்ப் பண்ண அவர் கோவப்பட்டு ரூமுக்கு போயிட்டார். அங்கே போய் சூப்பர் டீலக்ஸ் டீமில் சொன்னால் செய்யணும்ல, நீங்கள் கோவப்பட்டா எப்படின்னு கேட்கும்போது நீங்களாம் திங்கிறீங்களா, நாங்கள் திங்க வேண்டாமான்ற மாதிரி அகைன் சொல்ல. திரும்பவும் ஆதிரை எல்லாரும் முன்னாடியும் வந்து நாங்களாம் திங்கலை, நீங்களாம் தின்னுட்டு தூங்கலையா, எல்லாரும் தானே திங்கிறீங்க, சூப்பர் டீலக்ஸில் சொன்னால் செய்யணும்ல, ஃபன் பண்ணணும்னு சொல்கிறீங்க, அப்போ சொன்னால் செய்யணும்ல. அகெயின் எஃப்ஜே கோச்சிட்டு போய் உனக்கு மட்டும்தான் சாப்பாடில் அக்கறை இருக்கிற மாதிரி பண்ணுற, இப்படிலாம் பண்ணுறது எனக்கு ரொம்ப வெறுப்பாகுதுன்ற மாதிரி பேசிக்கிட்டாங்க. ஃபைனலாக ரெண்டு பேரும் கன்வின்ஸ் ஆகிட்டு ஹக் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்ன சரவணா கொடுமை இதெல்லாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். நம்ம திவாகர், பாரு, கலையெல்லாம் பேசிக்கிறாங்க. இவங்கெல்லாம் கேடிலும் கேடி, பெரிய கேடி. விஷம் வந்து ரம்யா, வினோத், சுபிக்ஷா. இவங்களை எப்படியாவது நெக்ஸ்ட் வீக் நாமினேஷன் ஃபேஸ் பண்ண வைக்கணும். ரம்யா சொல்ற மூணு வீக் வரைக்கும் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல தான் இருப்பேன், அது எப்படி அவங்க சொல்லலான்ற மாதிரி பேசிக்கிறாங்க. நம்ம பொம்மை பொம்மை டாஸ்க்ல சூப்பர் டீலக்ஸ்ல இருந்த எல்லாருமே அவுட். பிக் பாஸ் டீம்ல இருக்க சபரி, த்ரிஷர், கமருதீன் தான் ஃபைனல் ரவுண்ட் போனாங்க. அவங்கவுங்க அவங்களுக்குரிய டிஃபென்ஸ் அந்த ரெண்டு பர்சனை சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சபரி வந்து தனக்கு தானே வேணா வச்சுக்கிற மாதிரி பாருவை போய் சூஸ் பண்றாரு. அப்புறம் விக்ரம், த்ரிஷர் வந்து பிரவீன், ரம்யா, கமருதீன் வந்து அப்சரா, வினோத். அந்த ரவுண்ட்ல அன்பார்ச்சுனேட்லியா வந்து சபரி வந்து வெளியே போயிடுறாரு. பட் பாரு வந்து என்டர் ஆகும்போதே சொல்றாங்க, நீ தான் என்ன பிளான் பண்ணி பண்ற, நீ தான் என்ன பிளான் பண்ணி அவுட் பண்ண, நான் உன்னை என்ன பண்றேன்ற மாதிரி. அப்புறம் ஃபைனல் வந்து கமருதீனும் த்ரிஷரும் விளையாடுறாங்க. ஃபைனலி கமருதீன் தான் வின் பண்ணாரு. அவருக்கு நெக்ஸ்ட் வீக்குக்கு no nomination. Bigg Boss team win பண்ணதுனால நெக்ஸ்ட் வீக் சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருந்து அஞ்சு பேர் நாமினேஷனை ஃபேஸ் பண்ணணும். த்ரிஷரும் ஆரூராவும் எப்பயுமே வந்து மைக் போட்டிருந்தாலும் லிப்சிங்ல தான் பேசிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு ஒரு ஸ்டெப் மேல போய் த்ரிஷர் மைக்கே இல்லாம லிப்சிங்ல பேசிட்டு இருந்தாரு. ஒரு ரெண்டு டைம் வார்ன் பண்ணாங்க. பட் அகைன் அகைனும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஃபேமஸான ஷோலையும் ரொம்ப ஃபேமஸான இந்த சீசன்ல ரொம்ப ஃபேமஸான விஷயம் பார்த்தீங்கன்னா நோஸ் டிசிப்ளின். பேசிக்கா இருக்கிற எந்த விஷயம் கூடயுமே இல்லை, உங்ககிட்ட இருக்க டேலண்ட்டை எல்லாருமே ஒரே இடத்துல நிறைய விஷயம் காட்ட முடியும் ஒரே பிளாட்ஃபார்ம் இது மட்டும்தான். அதை யூஸ் பண்ணிக்காம நீங்கள் வேற ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி அட்வைஸ் பண்ணாரு. நம்ம தலைக்கிட்ட இருந்து அவர் தலை போஸ்டிங்கையும் பறிச்சுட்டாங்க. அவர் இன்னும் அவரே டிசிப்ளினாக இல்லை, அவர் யாருக்கு சொல்லி தர போறாரு? அவருக்கு ஃபுல் டைமாகவே அரூராக்கு என்ன பண்ணலான்னு தான் அவர் யோசிச்சுட்டு இருந்தார். அவர்கிட்ட இருந்து போஸ்டிங் வாங்கினது கரெக்ட் தான். எஃப்ஜே, சபரி, பிரவீன்லாம் வந்து விஷம். ஆனால் வந்து சபரி வந்து ரொம்ப ஃபேக்காகவே இருக்கான். கனி கூட ஃபேக் தான். ஆனால் கனியா சபரியா வரும்போது நான் கனிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், சபரி ரொம்ப ஃபேக்காக இருக்கான்ற மாதிரி பாரு சொல்லிக்கிறாங்க. கமருதீன் வின் பண்ணதுல யாருக்குமே வந்து சந்தோஷமே இல்லை. அந்த கோவம் வந்து எல்லாரும் முடிஞ்சு. த்ரிஷரோ சபரியோ ஜெயிச்சிருந்தா எல்லாருமே வேற மாதிரி இருந்திருப்பானுங்க அப்படின்ற மாதிரி பாருவும் வினோத்தும் பேசிக்கிறாங்க. வினோத் யாரை நம்புறதுனே தெரியல, நீங்கள் சின்ன சின்ன விஷயம்லாம் யோசிக்காதீங்க, பெரிய விஷயமா பார்த்து யோசிங்கன்ற மாதிரி பாரு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. பொம்மை பொம்மை டாஸ்கில் வின் பண்ணதுனால பிக் பாஸ் டீமுக்கு வந்து அன்னைக்கு கிராண்ட் டின்னர் இருந்துச்சு. அவங்க வந்து சூப்பர் டீலக்ஸ்க்கு அன்னைக்கு குக் பண்ணல. சுபிக்ஷாவும் வியானாவும் பசிக்குது நம்மளே குக் பண்ணிக்கலாமான்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அது அந்த சைடாக போன பாரு கேட்டுட்டு பிபி டீம் கிட்ட வந்து என்ன பண்ணலான்னு அவங்கக்கிட்டே கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வச்சு கேட்கும்போது பிபி டீம் சொல்கிறாங்க, நாங்களே குக் பண்ணி தரோம், ஆனால் வெசல்ஸ் மட்டும் வாஷ் பண்ணுங்கன்ற மாதிரி சுபிக்ஷா கிட்டேயும் வியானாட்டையும் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க எங்களை நாங்கள் வந்து ரூல்ஸை மீறிட்டோன்ற மாதிரி சொல்லிடுவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் இவ்வளோ தூரம் நாங்கள் இறங்கி வரும்போது நீங்கள் ஏதாவது பண்ணணும், நாங்கள் டின்னருக்கே கிளம்பிட்டோம், ட்ரெஸ் பண்ணிட்டோம், எப்படி நாங்கள் பண்ணுறதுன்ற மாதிரி சபரி கேட்கும்போது எஃப்ஜே சட்டையெல்லாம் கழட்டிட்டு அவர் வெசல்ஸை வாஷ் பண்ணி கொடுத்து குக்கும் பண்ணிடுறாங்க. அப்போது வியானாவும் சுபிக்ஷாவும் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நாங்கள் குக் பண்ணிக்கலாமான்னு தான் பேசிக்கிட்டு இருந்தோம், ஆனால் பாரு வந்து இங்கே உங்களை குக் பண்ணி தர சொல்லிட்டு அவங்க நைஸாக போயிட்டாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி மாட்டிக்கிட்டோம், எங்களுக்கு அது ஒரு மாதிரி கில்ட்டாக இருக்குது. அப்படி கில்ட்டாக இருக்கவங்க அவங்களுக்கு ஃபுட் வேணும்னு இவங்க பண்ணி தரதா கில்ட்டே இல்லாமனா அவங்க வெசில்ஸை வந்து அவங்க யோசிக்காமலே வா வாஷ் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல. இதில் பாரு கோத்து விட்டு போக என்ன இருக்குது, நாங்கள் ரூல்ஸே மீறினாலும் நீங்கள் பண்ண வேண்டாம், நாங்களே எங்களுக்கு சமைச்சுக்கிறோம், எனக்கு கில்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கலாம்ல. அந்த இடத்துலலாம் அமைதியாக இருந்துட்டு எஃப்ஜே அதை தான் கேட்டார். அப்போது வெசல்ஸாவது வாஷ் பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, இங்கே இருந்துட்டு அங்கே போயிட்டு கில்ட்டாக இருக்குன்னா அது எப்படின்ற மாதிரி. இதை கேட்டதுக்கு உடனே சுபிக்ஷாக்கு அழுக வந்துருச்சு. அப்புறம் படுத்துட்டு அழுது இருந்தாங்க. நம்ம எஃப்ஜே எல்லாருக்கும் சோப் போடுவார்ல, அதுமாரி போயிட்டு கன்வின்ஸ் பண்ணிட்டு இருந்தார். சபரி வந்து எல்லா இடத்துலையுமே ஃபேக்காக இருக்கிற மாதிரி தோணுது. எல்லாருமே அழுதாலும் உடனே போயிட்டு ஓகே சேரப் சேரப் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி தப்புன்ற மாதிரிலாம் எதுவுமே சொல்ல மாட்டார். ஓகே மூவ் ஆன் மூவ் ஆன்ற மாதிரி தான் சொல்கிறார். உண்மையாகவே சபரி வந்து ஃபேக்காக தான் இருக்காரா இல்லை பாரு கோழி மூட்டியாக இருக்காங்களா எல்லாம் போக போக தான் தெரியும். கமருதீன் ஏதோ ப்ளே பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. Let's see போக போக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கடைசியில் அரூரா வந்து த்ருஷரியோட போஸ்டிங்கே பறிக்கிற அளவு ஆயிடுச்சு. ஆனால் த்ருஷருக்கு இந்த விஷயம் சொல்லும் போதே அரூரா ஃபேஸை தான் காட்டினாங்க. அதுக்கப்புறமும் அரூரா அகைன் அகைன் போய் பேசிட்டு தான் இருந்தாங்க.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.